thangalaan Pa ranjith இயக்கத்தில் நம்ம chiyaan vikram அவர்கள் உண்மையாலுமே கிட்டத்தட்ட மனுஷன் உயர கொடுத்து நடிச்சுக்க ஒரு படம் தான் thangalaan. இப்போ இந்த படம் எப்போ வரும்னா கிட்டத்தட்ட 8 to 10 மாதம் வரைக்கும் ரசிகர்கள் வெயிட் பண்ணி ஒரு வழியாக ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. படம் கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படிங்கிறத ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரியுது. அது வசூல் ரீதியான வெற்றியும் சரி, விமர்சன ரீதியான பாராட்டுகளும் சரி, ஏன் பல இந்திய உலக விருதுகளையும் கூட இந்த படம் பெறும் அப்படிங்கிறதுக்கான நம்பிக்கையெல்லாம் வருது. ஆனால் இப்போ ஒரே ஒரு மேடை பேச்சால, இயக்குனர் pa ranjith பேசிய பேச்சால thangalaan படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து வந்திருக்கு. ஏற்கனவே ஒரு சின்ன தலைவலி என்ன அப்படின்னா, திடீர்னு thangalaan ரிலீஸ் அன்னைக்கு நம்ம டாப் ஸ்டார் prashanthோட andhagan படத்தை அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. பர்பஸாகவே chiyaan vikram கூட போட்டி போடணும் அப்படின்னு நினச்சா பண்ணிருக்காங்க. அது குடும்ப பகை, அதனால் கூட பண்ணுறாங்க. ஆனாலும் கூட அந்தகன்லாம் chiyaan விக்ரமோட thangalaan மோடி நிற்குமா அப்படிங்கிற இயல்பான கேள்வி எல்லோருக்கும் எழத்தான் செய்யும். ஆனாலும் கூட சினிமாவில் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா thangalaan ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்தால் கூட ரசிகர்கள் அட என்னடா இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு அந்த படத்தை வந்து கொஞ்சம் குறை சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. andhagan பார்த்தீங்கன்னா எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் சில பல விஷயங்கள் நல்லா இருந்துச்சு, ஓவராலாகவே படம் ஓகே அப்படின்னா கூட அந்த படத்தை பயங்கரமாக கொண்டாட ஆரம்பிச்சுவாங்க. ஏன்னா ஹேட்டர்ஸே இல்லாத ஒரு ஹீரோ prashanth, இன்னும் சொல்லப்போனால் அவர் கம்பேக் கொடுக்கணும்னு எல்லாரும் ஆசைப்பட்டு இருக்காங்க. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா இயல்பாகவே andhagan படத்து மேலே எல்லாருக்கும் ஒரு சாஃப்ட்டு நேச்சர் இருக்குது. ஸோ அது ஒரு பக்கம் பிரச்சனையாக இருக்குது தங்கலானுக்கு. இன்னொரு பக்கம் நம்ம ஆம்ஸ்ட்ராங்கு அவருடைய மறைவுக்கு நடந்த பேரணி விழாவில் ranjith அவர்கள் பார்த்தீங்கன்னா திமுக அரசை கடுமையாக விமர்சித்து பேசிட்டாரு. அது மட்டும் கிடையாது, சோசியல் மீடியாலையும் பார்த்தீங்கன்னா கேள்வியால் அடித்து நொறுக்கிட்டாரு. ஸோ இது வரைக்கும் பொறுத்திருந்த திமுக அரசு இப்போது மறைமுகமாக பா ரஞ்சித்தோட ஆணிவேரில் கை வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான அரசியல் புரசான தகவலாக வருது. அது என்னடா அப்படின்னு பார்த்தா, அதே ஆகஸ்ட் 15ஆம் தேதி thangalaan ரிலீஸ் ஆகிறப்போ ரெட் ஜெயிண்ட் விநியோகம் பண்ணுற அந்த demonte colony பார்ட் 2 படத்தையும் ரிலீஸ் பண்ணுறாங்களாம். இது வரைக்கும் demonte colony பற்றி எந்த ஒரு டாக்கும் இல்லாமல் இருந்துச்சு, படம் ஷூட்டிங் முடிச்சாங்க நடக்க போகுதுன்னு. பட் திடீர்னு பார்த்தா ரிலீஸே பண்ணுறாங்க அப்படின்னா ரஞ்சித்தோட பேச்சுக்கு பதிலடியாக தான் இருக்குன்னு நினச்சி தான் பண்ணுறாங்க. குறிப்பாக ranjith அவர்களை ஒரு படைப்பாளியாக ஒரு இயக்குனராக thangalaan படத்தில் கொஞ்சம் வந்து அசைச்சு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே demonte colony part 2 release பண்ணுறாங்க. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அந்தகனுக்கு தியேட்டர்ஸு ஸ்க்ரீன்ஸ்லாம் கிடைக்க போகுது, இன்னொரு பக்கம் demonte colony 2க்கும் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஸ் கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயம். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய வசூலை எடுத்துடலாம் நினச்ச thangalaan படத்துக்கு ஒரு பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லணும். இன்னும் சொல்லப்போனால் தங்கலானுக்கு ஒரே ப்ளஸ்ஸு, படம் நல்லா இருந்தால் மட்டுமே இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு தோணும். சப்போஸ் கொஞ்சம் செதறினாலும் கூட, கம்மியாக இருந்தாலும் கூட, இந்தியன் 2க்கு எப்படி எல்லாரும் பாரபட்சம் பார்க்காம வந்து அந்த படத்தை மட்டம் தட்டியே காலி பண்ணாங்களோ அதே மாதிரி ஆபத்து தங்கலானுக்கு இருக்குது. தங்கலானை இன்று எதிர்பார்ப்பவர்கள் நாளை அப்படியே மாறி கழிவுகளை ஊற்றலாம். ஸோ இந்த ஆபத்து இருக்குது. இதெல்லாம் மனசை வச்சுட்டு ranjith அவர்கள் அப்படி கடுமையாக பேசியிருக்க வேணாமே அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்குமோ அது நன்றாகவே நடக்கும்.